He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது சிதன் டைரி, நான் எஸ்கே. இவங்களை வந்து இந்த இந்திய பிளேயர்களை கிரிக்கெட் விளையாட சொன்னால் கேட்பாக் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. வர போக வர போக வர போக என்னத்த சொல்ல, இந்தியா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு கிரிக்கெட் போட்டி ஆட போயிருக்கிறாங்க. இதில் டி டுவெண்ட்டி போட்டி வந்து ஒன்றுக்கு ஒன்று அப்படிங்கிற கணக்கில் சமனாச்சு. ஒரு நாள் போட்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்கு ஒன்று அப்படிங்கிற கணக்கில் இந்தியா தொடர கைப்பற்றினாங்க. இந்த நிலையில் முதல் டெஸ்ட் வந்து செஞ்சுரியனில் ஸ்டார்ட் ஆச்சு. இதில் டாஸ் வின் பண்ண dean Elgar South Africa captain வந்து ஃபீல்டிங்கை சூஸ் பண்ணாப்புல. இதை தொடர்ந்து பேட்டிங் பண்ண இந்தியா இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரன்களுக்கு வந்து ஆல் அவுட் ஆனாங்க. அதில் கேஎல் ராகுலோட ஒரு போராட்டம், ஒரு அருமையான ஒரு சதத்தினால இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரன்கள் எடுக்க முடிஞ்சது. மற்ற பிளேயர்கள் யாருமே ஆடலை. இதில் ரபடா வந்து மனுஷன் பந்து வந்து அப்படி நெருப்பு மாதிரி போடுறாங்க. இதில் ரபடா வந்து அஞ்சு விக்கெட் எடுத்தாப்புல. இதை தொடர்ந்து பேட்டிங் இறங்கின சவுத் ஆப்பிரிக்கா வந்து நானூற்றி எட்டு ரன்களை குமிக்கிறாங்க. இதில் Dean Elgar South Africa captain மட்டும் நூற்றி எண்பத்தஞ்சு ரன்கள் அடிக்கிறான் மனுஷன். அதோட இந்த யான்சன் அவன் ஒரு பவுலருங்க, சும்மா ஒரு பேருக்கு பேருக்கு வேணால் வந்து ஆல்ரவுண்டர் சொல்லலாம், நம்ம சர்துல் தாக்கூர் மாதிரி சொல்லலாம். அவன் எண்பத்தாறு ரன் அடிக்காங்க மனுஷன். அவனை அவுட்டே ஆக்க முடியல, கடைசி வரைக்கும் not out. நானூற்றி எட்டு ரன்கள் அடிக்கிறாங்க. இந்தியா தரப்பில் நல்ல வேகப்பந்து வீச்சாளர் வச்சிருக்கதே செஞ்சுறாங்க. பும்ரா, சிராஜ், பிரசித் கிருஷ்ணா, சர்துல் தாக்கூர் எல்லாம் நாலு வேகப்பந்து வேதாளங்கள் இருக்க தான் செய்யுது. இருந்து என்ன பண்ண, ஆவரேஜாக ஒன்று ரெண்டுமா விக்கெட் எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் நூற்றி அறுபத்தி மூணு ரன்கள் வந்து பிஹைண்டு, அதாவது சவுத் ஆப்பிரிக்கா நூற்றி அறுபத்தி மூணு ரன் லீடில் இருக்கிறாங்க. சரி, இதை தொடர்ந்து ரெண்டாவது இன்னிங்ஸ் இறங்குனாங்க இந்தியா. ரசிகர்லாம் என்ன நினச்சாங்க, சரி ஃபஸ்ட் இன்னிங்ஸ் தான் போச்சு, ரெண்டாவது இன்னிங்ஸ் வந்து தஸ்மா தரமாக விளாடுவாங்க, நிச்சயமாக லீடு எடுத்து சவுத் ஆப்பிரிக்காவை ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்பினாங்க. இந்த இந்திய இந்த இந்திய ரசிகர்களுக்கெல்லாம் நம்பி நம்பி வீணாக போகிறதே இந்த பொழப்பாக போச்சு. சரி, இருந்தாலும் முன்னாடி இதுக்கு முன்னாடி ஒரு சில சம்பவங்கள்லாம் நடந்திருக்குல்ல. ஏற்கனவே இந்தியாவில் ஹைதராபாத்தில் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது ரன்னுக்கு மேலே பிஹைண்டாக இருப்பாங்க. ஆஸ்திரேலியா லீடிங்கில் இருப்பான் ஃபஸ்ட் இன்னிங்ஸில். இதை தொடர்ந்து ஃபாலோ ஆகி இந்தியா விளையாடுவாங்க. ஒரு மிகப்பெரிய இன்னிங்ஸ். லக்ஷ்மண் வந்து டூ எயிட்டி ப்ளஸ் குவி குவிப்பாப்புல, டிராவிட் வந்து நூற்றம்பதுக்கு மேலே அடிப்பாப்புல. பெரிய ஸ்கோர் அடித்து ஆஸ்திரேலியாவுக்கு இரநூத்தி எண்பதோ தொண்ணூறோ டார்கெட் வச்சு நூற்றி சொச்ச ரன்னில் ஆஸ்திரேலியாவை சுருட்டி ஒரு ஹிஸ்டாரிக்கல் வெற்றி பெறுவாங்க இந்தியா. அது வந்து ஒரு வரலாற்று வெற்றியாக பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் கிட்டத்தட்ட இரநூறு ரன்னுக்கிட்ட பிஹைண்டு குறைஞ்சு அடித்து ரெண்டாவது இன்னிங்ஸில் விளையாண்டு ஜெயிச்சதுனால அது ஒரு பெரிய வரலாற்று வெற்றியாக பார்க்கப்பட்டுச்சு. அது மாதிரி நினச்சிட்டாங்க நம்ம ரசிகர்கள், இந்த மாதிரி ரெண்டாவது இன்னிங்ஸில் ஒரு மிகப்பெரிய ஸ்கோர் அடித்து நிச்சயமாக ஜெயிப்பாங்க. ஏண்டா அது விளாண்டது இந்தியாவில், இது வந்து சவுத் ஆப்பிரிக்காவில். கனவுல கூட நினைக்க முடியாது. ஏன்னா பால்லாம் அப்படி பவுன்ஸ் ஆகி எகிருது, ஆடுறதே அவ்வளோ சிரமமாக இருக்குது. அந்த யான்சன்லாம் நாலு ஸ்டெப்பு தான் ஓடியாந்து போடுறான், ஜம்மு ஜம்முன்னு பந்து மூஞ்சிக்கு தான் வருது.
அது தொடர்ந்து இறங்கினாங்க. ரெண்டாவது இன்னிங்ஸ் வந்து இந்தியா இறங்கினாங்க. நூற்றி அறுபத்தி மூணு ரன்கள் வந்து பிஹைண்டில் பார்த்தா யாருமே ஆடலை, எக்ஸப்ட் விராட் கோலி. விராட் கோலி தவிர யாருமே ஆடலை. இதில் ஒவ்வொருத்தனா நான் சொல்லிட்டு வரேன் பாருங்கள். இப்போ ஜெய்ஸ்வால், தம்பி ஜெய்ஸ்வாலு, உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது, நல்ல பேர் இருக்குது. டி டுவெண்ட்டியில் உன்னைய தவிர்த்து இனி டி டுவெண்ட்டி போட்டி ஆட முடியாது அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாக்கி வச்சுட்ட. அந்தளவுக்கு அட்டகாசமாக டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் சூப்பராக ஆடுற. அதே போல் ஒரு நாள் போட்டி கூட நல்லா ஆடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த டெஸ்ட்டு வந்து வேணாம் தம்பி, அது நமக்கு வந்து செட் ஆகாது. அதுவும் இல்லாமல் இந்தியாவில் நடந்த டெஸ்ட் போட்டியில் டெபியூட் ஆனாலும் பிரச்சனை இல்லை, கொண்டு போய் நேரடியாக போய் வெஸ்ட் இண்டீஸில் இறக்கி விட்டாங்க. அவன் என்ன செய்ய முடியும்? ஃபஸ்ட்டு மேட்ச்சில் வந்து பதினேழு ரன்னு, ரெண்டாவது மேட்ச்சில் டக்கு, செல்ஃப் எடுக்கலை. அடுத்தது ரோஹித் சர்மா. இந்த ரோஹித் சர்மாவுக்கு நான் சொல்ல வேண்டியது ஒரே விஷயந்தான். தலைவரே, நல்ல பேர் இருக்குது உங்களுக்கு. அது இந்த ஒரு நாள் போட்டி உலகக்கோப்பை நடந்துச்சு இல்லையா, கண்டினியூவாக பத்து வெற்றி. அதிலெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதெல்லாம் வந்து ரோஹித் சர்மாவுடைய வந்து அந்த ஓப்பனிங் ஸ்டார்ட்டு தான் வந்து ஒவ்வொரு மேட்சையும் ஜெயிக்க வச்சுச்சுன்னே சொல்லலாம். அதே மாதிரி ஃபைனலில் வந்து ஒரே மேட்ச்சில் தோத்தாங்க. ஆனாலும் ரோஹித் சர்மாவுக்கு நல்ல நேம் இருந்துச்சு. என்னையை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அந்த ஒரு நல்ல நேம் இருக்கிறதோட நல்ல கெத்தாக ரிட்டையர்ட் ஆயிடணும். பேர் அடி வாங்கி ஐயே மோசமாகி ரிட்டையர்ட் ஆகிறது வந்து சிங்கம் மாதிரி இருக்கிற ரோஹித் சர்மாவுக்கு வந்து இது அழகாக இருக்காது, என்னையை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். ஏன்னா இந்த மேட்ச் அப்படி தான் இருந்துச்சு ஆட்டம். ஃபஸ்ட்டு போட்டிலாம் பார்த்தா ரெண்டு இன்னிங்ஸ்லேயுமே வந்து அவன் ரபடா பால்ல தான் அவுட்டு, ரெண்டுலேயுமே ஸ்டிக்கு தெரிக்குது. ஃபஸ்ட்டு மேட்ச்சில் டக்கு, இந்த மேட்ச்சில் அஞ்சு, ரெண்டு இன்னிங்ஸ்லேயுமே ரபடா பால்ல தான் அவுட்டு. அவ்வளோ தூரம் பெருசாக இல்லை. இன்னமும் நான் வந்து ரெண்டாயிரத்தி நாலு டி டுவெண்ட்டி போட்டிக்கு நான் கேப்டன் ஆக போகிறேன், ஒரு நாள் போட்டி விளையாட போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதுலாம் வேஸ்ட்டு தலைவரே. நல்லா கெத்தாக இந்த வார்னர் மாதிரி, டீன் எல்கர் மாதிரி நான் இந்த மாதிரி இந்த டெஸ்ட்டு விளையாடுறதோடு நான் ஓய்வு பெற போகிறேன் அப்படின்னு அறிவிச்சிட்டிங்கன்னு வைங்களேன், நீட்டாக வந்து ஒரு பாராட்டு விழா எடுப்பாங்க. அந்த மேட்சோட அந்த டெஸ்ட்டோட நல்லா கெத்தாக ஐயோ ஓய்வு பெற போகிறாரு அப்படிங்கிறதுனால அந்த டெஸ்ட்லேயும் உங்களுக்கான முக்கியத்துவமும் கூடும். அதோட கெத்தாக ஓய்வு பெற்றணும், அதுதான் நமக்கு நல்லது. இன்னும் அடுத்தடுத்து நம்ம விளாடணும், நமக்கு திறமை இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சோம்னா நிச்சயமாக பேர் டேமேஜ் ஆகி தான் போகும் தலைவரே. அதை நீங்கள் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நான் அந்த ரோஹித் சர்மாவுக்கு சொல்கிறேன். அடுத்ததாக வந்து ஸ்ரேயஸ் ஐயர். பழங்கதையிலே பேசிக்கிட்டு இருக்க முடியாது. ஸ்ரேயஸ் ஐயர் வந்து இன்னமும் வந்து ஒரு நாள் போட்டி டி டி டுவெண்ட்டி போட்டி மாதிரி அடித்து ரன்னை குவிச்சு தள்ளிடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே இருக்காப்புல போல். அப்படி ஆடி இதுக்கு முன்னாடி சக்ஸஸ் வந்து ஆச்சு. ஆனால் இந்த ஆடுகளம் வேறு, சூழ்நிலை வேறு. இது வரைக்கும் சவுத் ஆப்பிரிக்கா எல்லா நாட்டிலையும் ஜெயிச்சிருக்காங்க, டெஸ்ட்டு சீரீஸ் வின் பண்ணியிருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்காவில் மட்டும் டெஸ்ட்டு சீரீஸ் இது வரைக்கும் ஜெயிக்கலை, இதுவும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா ரெண்டு டெஸ்ட்டு தான், இதில் ஒன்று போச்சு. இன்னும் அடுத்தது ஜெயித்தாலும் ட்ராதே ஆகும், சீரீஸ் எடுக்க முடியாது. ஏன்னா காரணம் என்னென்னா அங்கே உள்ள அந்த பிச்சஸ் வந்து வேகப்பந்துக்கு அவ்வளோ வந்து ஒரு சொர்க்கபுரி மாதிரி இருக்கும். அதனால் இங்கே வந்து சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஆடுறது மட்டும்தான் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸ்ரேயஸும் வந்து அவுட்டு. அடுத்ததாக சுப்மன் கில். சுப்மன் கில் வந்து அடுத்த இந்தியாவுடைய அடையாளம் தாங்க.
அதாவது வந்து இந்த ஃபைனலில் வந்து ஆஸ்திரேலியாட்ட தோற்ற பிறகு, இந்த ஒரு நாள் உலகக்கோப்பை ஃபைனலில் தோற்ற பிறகு பெரிய ரிவெஞ்ச்லாம் எடுத்தாப்புல யார் சுப்மான் கில். இந்த ஆஸ்திரேலியாவுக்கு நான் பாடம் புகட்டாம விட மாட்டேன், இனிமேல் தான் என்னுடைய ஆட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிலாம் பேட்டி கொடுத்தாப்புல. பேசி என்ன செய்ய, களத்தில் காட்டணுமே. இதில் வந்து இந்த இன்னிங்ஸில் இருபத்தாறு, போன இன்னிங்ஸில் வந்து ரெண்டோ மூணு, ஒன்றும் இல்லை. ஆனால் வந்து சுப்மான் கில்லாம் ரொம்ப நம்புனாங்க, ஒரு பெரிய இன்னிங்ஸ் ஆடுவாப்புல. கடந்த சில வாரங்களாகவே வந்து அவருடைய வந்து ஒரு டி டுவெண்ட்டி ஆகட்டும் டெஸ்ட் ஆகட்டும் அவ்வளோ பெருசாக இல்லை. அந்த மமதை வந்து வரக்கூடாது. தலைக்கணம் வந்துச்சுன்னு சொன்னாங்க எவ்வளோ பெரிய பிளேயராக இருந்தாலும் தரமாட்டமாக போயிடுவாங்க. அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சு வச்சுக்கோங்க தம்பி மிஸ்டர் சுப்மான் கில், அதை கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தது கேஎல் ராகுல். கேஎல் ராகுல் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் அட்டகாசமாக ஆடி ஒரு செஞ்சுரி போட்டதுனால தான் இரநூறு ரன்களே கடந்துச்சு. இல்லாட்டா நூற்றம்பது ரன் கூட அடிச்சிருக்க மாட்டாங்க. சரி, இதுலேயும் அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் ஆடுவாப்புல, விராட் கோலியோட கம்பெனியோட ஆடுவாப்புல நினச்சா சரி நாலு ரனில் பாயின்னு கிளம்பிட்டாப்புல. அடுத்ததாக பவுலரில் சொல்ல வேணும், டக்கு ரெண்டு டக்கு நாலு, நூற்றி முப்பத்தொரு ரன்னுக்கு ஆல் அவுட்டுங்க. கிட்டத்தட்ட இன்னிங்ஸ் ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு ரன்களில் படுதோல்வி. இதில் ஆறுதலான ஒரே விஷயம் என்ன அப்படின்னா விராட் கோலி தாங்க. த தலைவன் கிங் கோலினா கிங் கோலி தான். ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து முப்பத்தி எட்டு, இந்த இன்னிங்ஸில் எழுபத்தி ஆறு. விட்டால் பெரிய ஸ்கோர் அடிச்சிருப்பாப்புல. ஆனால் கம்பெனிக்கு எவனுமே நிற்கலையே, வர பூரா வர போக வர போக. சரி, எவனாவது ஒருத்தனாவது கம்பெனி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா விராட் விராட் கோலிலாம் இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்கோர் அடிச்சிருப்பாங்க. டீம் எல்கரையெல்லாம் விட பெரிய ஸ்கோர் அடிச்சிருப்போம். அந்த அளவுக்கு வந்து பிச்சோட கண்டிஷனை ஓரளவு நல்லா ரீட் பண்ணிட்டாப்புல. ஒன் டே மேட்ச் மாதிரி ஆடுறான் மனுஷன். நான் பார்த்தேன், கொஞ்ச நேரம் பார்த்தேன். அவ்வளவு சூப்பராக செட் ஆகி இருந்த நேரத்தில் வரம்புறம் போன போனால் பவுலரை வச்சு எவ்வளோ நேரம் காலம் தள்ளுறது, டப்பு டப்புன்னு விக்கெட் போய்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் விராட் கோலி நின்றுக்கிட்டே இருக்காப்புல. வேறு வழி இல்லாமல் எழுபத்தாறு ரனில் அவுட்டு, படுதோல்வியை சந்திச்சிருக்காங்க. இது ரொம்பவே முக்கியமான போட்டியாக கருதப்பட்டுச்சு. ஏன் அப்படின்னா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் போகிறதுக்கு இந்தியாவுக்கு இன்னும் ஒரு ஏழு டெஸ்ட்டோ எட்டு டெஸ்ட்டோ தான் இருக்குது. அதில் இந்த ரெண்டு டெஸ்ட்டு, இதுக்கு அடுத்த வந்து இங்கிலாந்து கூட ஆட போகிற ஒரு நாலு டெஸ்ட்டு எல்லாமே ஆட போகிற எல்லாமே முக்கியம். இதில் ஜெயிச்சா தான் அந்த ஃபைனல் ஐசிசி ஃபைனலுக்கு போகிறத பற்றி நினைக்க முடியும். ஆனால் டொயின் வந்து இன்னிங்ஸ் ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு வயசில் படுதோல்வி அடைஞ்சிட்டாங்க. இருந்தாலும் அடுத்த டெஸ்ட்டில் மீண்டு எழுவாங்க, ரீபில்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் வழக்கம் போல் நம்புகிறாங்க. நம்மளும் நிச்சயமாக இந்தியா வந்து கம்பேக் கொடுப்பாங்க அப்படிங்கிறத உறுதியாக நம்புகிறோம். அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம சித்தன் டைரி சேனலில் அப்டேட் பண்ணுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.